தேவன் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதை மாத்திரம் அறிந்து கொள்வீர்களானால் நீங்கள் ராஜகுமாரர்களாய் ராஜகுமாரத்திகளாய் வாழுவீர்கள். This whole earth is created for me. வேதம் சொல்லுது, நீ கஷ்டப்படுறதுக்கு காரணம் பிசாசு கிடையாது, கர்த்தரும் கிடையாது, உங்க அப்பா அம்மாவும் கிடையாது, அறியாமை. என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள். If you come to know what God has prepared for you, தேவன் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதை மாத்திரம் அறிந்து கொள்வீர்களானால் நீங்கள் ராஜகுமாரர்களாய் ராஜகுமாரத்திகளாய் வாழுவீர்கள். This whole earth is created for me. இந்த உலகம் எனக்காக படைக்கப்பட்டது, இந்த பூமி எனக்காக படைக்கப்பட்டது, மிருகங்கள் எனக்காக, ஆகாயத்து பறவைகள் எனக்காக, மீன்கள் எனக்காக, மரம் செடி கொடிகள் எல்லாம் எனக்காக. That precious you are. அவ்வளவு விசேஷமானவர்கள். அது ஒருத்தருடைய ஒர்த் எப்போ தெரியும் தெரியுமா? ஒருத்தர் எவ்வளோ ஸ்பெஷல்னு எப்போ தெரியும்னா, அவங்களுக்கு என்ன நம்ம கொடுக்க ரெடியோ அவ்வளோ அவங்க நமக்கு ஒர்த். ஒருத்தங்க நமக்கு ரொம்ப முக்கியம்னா, ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் போகும்போது நூற்றி ஒரு ரூபா கொடு போதும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நூற்றி ஒரு ரூபாய்க்கு தான் நீ ஒர்த்து. இன்னொரு கல்யாணத்துக்கு போனால் ஒரு ஆயிரம் ரூபா கொடு, ஐயாயிரம் ரூபா கொடு. ஆனால் ஒரு சில கல்யாணத்துக்கெல்லாம் போனால் இருக்கிறதுலே பெஸ்ட்டை எடு, ஜுவல்லை எடு, தங்கத்தை எடு, மோதிரத்தை எடு, பிரேஸ்லெட் எடு, செயின் போடலாம். ஏன்னா நீங்கள் நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ வேல்யூபிள், நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ ப்ரெஷஸ், அதனால் எங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து ஹானர் பண்ணுறோம். தேவனை யோசிச்சு பாருங்க, வானம் பூமி ஆகாயத்து பறவைகள் சுடர்கள் சந்திரன் சூரியன் எல்லாத்தையும் படைச்சிட்டு மனுஷனை படைச்சு இப்ப அத்தனை யார் கையில கொடுக்குறாரு? மனுஷன் கையில கொடுக்குறான்னா, நீ தாண்டா என் வாழ்க்கையிலே ஸ்பெஷல், எனக்கு இருக்கிற அத்தனையும் நான் உனக்கு கொடுக்குறேன், you are precious to me. தேவனுடைய மனசு இதுதான், அவருடைய கனவு இதுதான், அவருடைய யோசனை இதுதான். உங்களை விட ஸ்பெஷல் ஆண்டவருக்கு யாரும் கிடையாது. You are a very special person in the eyes of God. தேவனுடைய கண்களில் நீங்கள் விலையேறப்பட்டவர்கள். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தான் அவருடைய கனவு, நீங்கள் தான் அவருடைய மனசு, நீங்கள் தான் அவருடைய எண்ணம், எண்ணமெல்லாம் நீங்கள் தான் நினைவாக இருக்கிறீர்கள். அதனால தான் பல இடத்துல அவர் சொல்கிறாரு, உன்னை எப்படி மறப்பேன், உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை எப்படி விட்டு கொடுப்பேன், உன்னை என் உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். You are very precious. இந்த காலை நேரத்தில் சொல்கிறேன், நீங்கள் நல்ல தகப்பனுடைய நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுக்காக உங்கள் தகப்பன் என்ன வேணுமானாலும் செய்வார், என்ன வேணும்னா செய்வார். அவரால் உலகத்தையே படைக்க முடியும்னா, அவரால் சுடர்களை படைக்க முடியும்னா எனக்காக என் சூழ்நிலையை மாற்ற முடியாதா? என் தேவையை சந்திக்க முடியாதா? எனக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியாதா? அத்தையதையே செஞ்சவர் இதை விட்டுருவாரா என்ன? கண்டிப்பா செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய பெர்செப்ஷன் மாறட்டும், உங்களுடைய கண்ணோட்டம் மாறட்டும். இது வரைக்கும் தேவன் ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கிறேன், இல்லை இல்லை, அவர் உங்க அப்பா, உங்களை பார்த்து பார்த்து படைச்சவர். உங்க அவர் மனசு ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கிறீங்க. உங்களுக்காக தான் இத்தனையும் செஞ்சிருக்கிறார். இனியும் அவர் செய்வார். இன்றைக்கும் அவர் உங்களை விசாரிக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். உங்கள் தேவைகளை சந்திக்க விரும்புகிறார். உங்களுக்கு அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிறவரே அல்ல. இயேசு கூட இந்த பூமியிலிருந்து போகும்போது ஒரு வார்த்தை சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். That was a powerful world word. அந்த வார்த்தை இங்கிலீஷில் என்ன தெரியுமா சொல்லுது? I will never leave you fatherless. நான் உன்னை தகப்பனற்ற பிள்ளையாய் விட மாட்டேன். சில நேரங்களில் தகப்பன்மார் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். சிலருடைய குடும்பத்தில் தகப்பன் இருந்தும் சொல்லிக்கிற மாதிரி கவனிக்கிறது இல்லை, விசாரிக்கிறது இல்லை, எதுவும் செய்யறதில்லை. நான் சொல்கிறேன், உலக பிரகாரமான உங்களுடைய தகப்பன் உங்களை விசாரிச்சாங்களோ, உங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ, கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. செய்யலைனாலும் பரவாயில்ல, பரம தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார். உயிராக உங்களை நினச்சிட்டு இருக்கிறார். He is for you. இத்தனையும் செய்தவர் உங்களுக்கு இப்பொழுது நான் சொல்கிறேன், உங்களுக்கான எல்லாவற்றையும் செய்வார். அவர் அப்பாவை மாத்திரம் பாருங்க, அவர் செய்ய ரெடி. பல நேரத்தில் நம்ம தான் தள்ளி தள்ளி போகிறோம். நான் தகுதியற்றவன், எனக்கு ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை, நீங்கள் அவருடைய பிள்ளைகள். உங்களுக்காக தேவன் யாவையும் செய்வார். ஆமென்.